இந்த கோயில் வந்து அங்கே இருந்தது, அதுக்குள்ளே இருந்தது. அப்போ அங்கே இருந்த கோயிலை இடிச்சிட்டாங்க. இடித்து வந்து நம்மக்கிட்ட வந்தாங்க. காவல்துறை போனோம். காவல்துறை போது மலைவாழ் மக்கள் சங்கத்தில் சந்திரசேகர் எல்லாம் வந்து காவல்துறை பேசும்போது ரெக்கார்டெல்லாம் கொண்டாங்க, உங்கள் இடம் சொல்லுங்க, ரெக்கார்டெல்லாம் கொண்டாங்க சொல்லும்போது அவங்களை கொடுக்கறதுக்கு பயம் வந்துடுச்சு. என்ன பண்ண, நைட்டோ நைட்டாக இங்கே வந்து 100 ஜனங்களை பேசி கோயில் இங்கே கட்ட வச்சாங்க. அதை இடிச்சிட்டாங்க.
சின்னாம்பதி கிராமத்துல இருக்கும். இது மேலதான் பொன்னூத்து நீர்வீழ்ச்சி இருக்கு அப்படின்றாங்க. இந்த பொன்னூத்து நீர்வீழ்ச்சி தான் இந்த மக்களுடைய வாட்டர் சோர்ஸ், அதாவது அவங்களுடைய நீர் ஆதாரமா இருக்கு. அதை காமிக்கிறதுக்கு தான் உள்ள நம்மளுடைய குமார் அவங்களுடைய பையன் சக்திவேல் நம்மளை கூட்டிட்டு போறாரு.
மதுக்கரை ஒன்றியத்தில் 4 பதி, ஒன்று சின்னாம்பதி, புதுப்பதி, முருகம்பதி, ஐயம்பதி. அதில் ஐயம்பதி பேரூராட்சி சார்ந்தது, 3 பதி வந்து மாவத்தம்பதி சார்ந்தது. இந்த 3 பதியில் இருக்கிற மக்கள் இருளர் சார்ந்த மக்கள். இந்த 3 மக்களுக்கு வேண்டிய விஷயங்களை நாங்கள் போராட்டம் பண்ணி அவங்களுக்கு தேவையான வாங்கி கொடுக்குற இல்லை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். மலைவாழ் மக்கள் சங்கத்தில் இணைஞ்சி விவசாய சங்கம், விவசாய தொழிலாளர் சங்கம் இணைஞ்சி அந்த ஏற்பாடு பண்ணுறோம். அவங்களுக்கு வேண்டி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சின்னாம்பதிக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது நாங்கள் 3 பேர் போனோம். ஐயாசாமி, சண்முகம், அமிர்தம் 3 பேர் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க 2 பேர் வெள்ளை சட்டை போட்டிருந்தாங்க. நான் வந்து கலர் சேலை. கிட்டத்தட்ட அங்கே ஒரு நம்ம 2க்கு கேரளா ஃபாரஸ்ட்டுக்கும் தமிழ்நாடு ஃபாரஸ்ட்டுக்கு இடையில இப்போ ஒரு ஆறு போகும். நான் உங்களுக்கு போகும்போது கூட காமிக்கிறேன். அங்கேருந்து ஒரு யானை வந்து வெள்ளை சட்டை பார்த்த உடனே பிளிரும் அப்படின்னாங்க. ஐயாசாமி பார்த்தோன்னா அந்த யானை அங்கேருந்து ஓடி வருது, சவுண்டு கொடுக்குது அந்த பிளிற சத்தம். தொலை நீங்கள் முன்னாடி ஓடிருங்க, நாங்கள் எப்படியாவது வந்து சேர்ந்துடுறோன்னு சொன்னாங்க. வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த நாள். என்னென்னா அப்போ கிட்டத்தட்ட ஒரு இளம் வயதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரச்சனையை எடுக்கிறப்ப ஓடுன வேக நேராக ரேஞ்சர் ஆஃபீஸோட ரூமுக்கு போய் நின்றுட்டேன். நீங்கள் பெரிய தைரியசாலி தான் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டிட்டு என்ன அமைப்பு என்ன, நான் சொன்னேன் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் தைரியம் ப்ளஸ் ஓடுறக்கான இதுன்னு அவர் ரொம்ப பாராட்டி கை குலுக்கி எனக்கு வாழ்த்து சொன்னார். அது வாழ்க்கையில் மறக்க முடியாது.
இதுதான் வன உரிமை சட்டம்னு இருக்குது. அந்த சட்டத்தில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. உள்ளே போகிறதுக்கு, வர்றதுக்கு, எடுக்கிறதுக்கு எல்லாம். மரத்தை வெட்டக்கூடாது, அவ்வளோதான். மற்ற எல்லாமே நீங்கள் உங்களுக்கு உரிமை இருக்குது.
இது வந்து கற்பூரைன்னு சொல்லுவாங்க மேம். இன்னும் ரொம்ப வருஷமாக இருக்குது. நான் சின்ன பையன்லேருந்தே இருக்குங்க.
சரிங்க.
அப்பா எங்கள் அப்பா பாட்டங்காலத்துலேருந்து எல்லாம் வச்சுருக்காங்க. ஏதோ விசேஷம்னா இங்கே தான் வந்து கும்பிடுவோம், சாமியெல்லாம் கும்பிட்டு பண்ணுவோம், விசேஷம்லாம் பண்ணுவாங்க.
எந்த மாசத்துல அந்த விசேஷம், பூஜை, திருவிழா அப்படிங்கிறது எல்லாமே?
அது 2 மாதம் இருக்குங்க மேம். இது இங்கெல்லாம் மக்கள்லாம் நல்லா ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் வச்சு நல்லா இது பண்ணுவாங்க. விசேஷங்கள் வைக்கும்போது நல்லா ஜனங்கள் நிறைய எங்கள்
அவர் தான் மெயின் அங்க. அந்த மணி எல்லாம் கூட இருக்கு.
சிவன்.
இந்த மணியினுடைய இது என்னங்க?
நம்ம பூசாரிக்கு வந்து இது இந்த அருள் வரும்போது நாங்கள் அதை மணி ஆட்டுவோம். அது வந்து வச்சுருக்கோம்.
ஓ சரி.
நம்மளுக்கு ஏதோ ஒன்று, நம்மளுக்கு ஏதோ சங்கடங்கள் இருந்தால் கேட்கலாங்க சாமி கிட்ட. அது நம்மளுக்கு சொல்லுங்க ஏதோ ஒன்று.
இதுதான் உங்களுடைய தண்ணியோட வாழ்வாதாரம்.
ஆமாம், இது வருஷம் பூரா குளிக்க தண்ணி.
இங்க இருந்து தான் வருது உங்களுக்கு.
இன்னொரு அங்கே இருக்குது, அது பயங்கர நீர்வீழ்ச்சி. அங்கெல்லாம் அங்கே போகணுன்னா அது அந்த பூசாரி பிடிக்கணும்.
திடீர்னு அது நம்மளுக்கு சவுண்டு கொடுக்குங்க. கொடுத்த பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், அது அங்கே இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுக்குவோங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு சவுண்டு அது போடும். அப்போ நம்ம அது நம்மளுக்கு தாக்கம் வருதுன்னு நினைச்சி நம்ம இது பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
குட்டி போட்டுலாம் அங்கே தான் போகும். கூட்டம் அங்கே தான் அந்த ஏரியாவில் லெவல் பிளேஸாக குட்டி போட்டுலாம் போகும்.
24 ஹவர்ஸ்ல எப்போனா வரும்.
இப்போ வரும்
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க நேரமும் வரும்.
செட்டில் அதுக்கு நல்லா தெரியும். மேம், எங்கள் தாத்தா பாட்டியில் முன்னாடியெல்லாம் மேலே பாறைப்பட்டின்னு வில்லேஜில் இருந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போல்லாம் அங்கெல்லாம் இது இது பண்ண முடியாதுன்ட்டு தான் சரி அங்கே இருந்த நாங்களும் படிக்கணும், நமக்கு இது நாலேஜ் எல்லாம் வேணுன்ட்டு கீழே கீழே இறங்கி இங்கே சின்னாம்பதி வந்திருக்காங்க.
அதனால் பாறைப்பட்டிங்கிறது வடச்சேரி மன்னாடியாருடைய காலத்தில் 1500 ஏக்கரா பூமி இந்த இருளர் சமுதாயத்துக்கு அவர் கொடுத்தாரு. இருளர் சமுதாயம் வாழ்ந்த பூரா அங்கே. அப்போ அது கேரளா கவர்மெண்ட் சார்ந்தது. அந்த அந்த ஏரியா லொக்கேஷன் பூரா கேரளாவுக்கு சார்ந்தது. அவங்க பாறைப்பட்டிக்கு போனால் ரோடு போட்டு தான் போகணும். இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இப்படி போகணும், இந்த மலையிலே சைடு பண்ணணும். அப்படி வரோன்னா அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தான் கேரளா எல்லைக்கு போக முடியும். அப்படி டேரெக்டாக போட முடியாது ரோடு. அப்படி ரோடு போட முடியாத ஒரு காரணம். ரெண்டாவது, இவங்க வந்து அங்கே நெருக்கடி ஜாஸ்தி, வனவிலங்குகள் வந்து பாதுகாப்பு இல்லை. அப்புறம் ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா நேராக என்ன பண்ணணும்னா அங்கே இங்கே கேரளா பார்டருக்கு சந்திராபுரத்துக்கு தான் வரணும். ரேஷன் வாங்கினா கூட அங்கே பாறைப்பட்டிலேருந்து சந்திராபுரத்துக்கு வந்தால் தான் இவங்களுக்கு ரேஷன் கடை, இல்லைன்னு இல்லை. அதுக்கப்புறம் நடுப்பதிங்கிற ஊர் உருவாக்குறாங்க. அந்த பாறைப்பட்டிலேருந்து இருக்கவங்களாம் அப்படியே நடுப்பதி கொண்டு குடியேற்றுறாங்க. ஆல்ரெடி நடுப்பதியில் ஒரு 10 20 கூட 30 கூட இருந்தாங்க, ஆல்ரெடி இருந்தாங்க. அவங்களும் மலை இருந்தாங்க. அவங்களும் எல்லை அந்த வடச்சேரி மன்னடியார் வந்து யானை பிடிக்கிறதுக்காக வேண்டி இவங்களை பயன்படுத்துகிறாரு. யானை பிடிக்கிறதுக்காண்டி இவங்க வடச்சேரி மண்ணாடை பயன்படுத்துறாங்க. அந்த பங்களாலாம் என்ன இருக்குது, அந்த அந்த யானை பிடிக்கிறதுக்காண்டி அந்த அந்த மேலே இருந்தவங்களும் அவர் கொண்டு வர்றாரு, வடச்சேரி மண்ணாடை கொண்டாடுறாரு. பாறைப்பட்டியில் இருந்தவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, வடச்சேரி மன்னாடியாருக்கு இல்லை இல்லாத காலத்தில் அரசாங்கம் கேரளா கவர்மெண்ட் இந்தியா சுதந்திரம்லாம் கிடைச்சி அரசாங்கம் வந்து என்ன பண்ணால் இந்த பாறைப்பட்டி ஜனங்களை அப்படியே மெல்ல மெல்ல ஒரு ஒரு ஆளாக கூப்பிட்டு கடைசியில் இறக்கிட்டாங்க. அப்படி வந்த ஜனங்க தான் சின்னாம்பதி, நடுப்பதி, புது முருகம்பதி, 5 பதிலையும் இருக்கிறாங்க.
5 பதி இல்லை, 5 பதி இருக்கு.
சிறுவாணி தண்ணி மாதிரி வரும்.
என்னப்பா?
தண்ணி ஆஃப் பண்ணிட்டாங்க.
இல்லை ஆடு வந்து நரி எரி பிடிக்கும், நரி வந்துடும், சிறுத்தை புலி வந்துருங்கிறதுக்காண்டி உள்ளது.
ஆமா, உங்களுக்கு தீக்ஷா.
நான் ஆட்டுப்பால்லாம் கொடுத்ததில்லை, மாட்டுப்பால் கொடுப்பாங்க.
என்னம்மா அங்க பாருங்க அந்த அதாவது அங்க தம்பி வந்து மூங்கில்ல ஆட்டுப்பட்டி காமிச்சாங்க.
அது மாடு எல்லா வீட்லேயும்.
ஆமாம்
நடுவுல கூட நெருப்பு, ஆடு கொசு வராம இருக்கிறதுக்கு, ஏன்னா சிறுத்தை புலி எல்லாம் இங்க வர இடம்னால.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ இது என்னதுங்க?
இதுதான் இப்போ எங்களுக்கு அரசாங்கத்தில் ஆட்டுக்கு இது கட்டி கொடுத்து கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம்
பாருங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு வாளி மாதிரி.
ம்.
நைட்டு அதில் எல்லாரும் வெள்ளாட்டையும் கொண்டு வந்து அடைச்சி வச்சுருவாங்க.
இங்க அடைச்சிருவீங்க. அதையும் மீறி சிறுத்தை புலி வந்தது உண்டுங்களா? எடுத்துட்டு போனதுங்களா? ஆடு
இல்லை இல்லை, அதே மாதிரி வரலைங்க. எங்களுக்கு நாய் இருக்குதல்லங்க நிறையா.
கொலைக்கும்
ஆமாங்க, நாய் வளர்த்துருக்குறோம். நாயை உங்கள் விடாதுங்க, ஒன்றையுமே விடாது.
இல்ல? அப்படி கொலைக்கும் போது நீங்க எழுந்து பாப்பீங்களா வெளியில என்ன?
எந்திரிச்சு பார்ப்போங்க. ஆமாங்க, ஆனை வந்தாலுமே நாய் குலைச்சா தான் நாங்கள் ஓ ஆனை வந்துருச்சுன்னு எங்களுக்கு தெரியும். எந்திரிச்சு பார்த்து எல்லாம் சத்தம் போடுவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, அப்புறம் போயிருங்க.
ம். பிள்ளையார் இருக்காங்க. இது உங்களுடைய
பிள்ளையாரே தாங்க, பிள்ளையார் அது எங்களுக்கு குலதெய்வமே தாங்க. இந்த ஐயப்பனுக்கு மாலை போட்டு இருமுடி கட்டுறாங்கல்லங்க, மாலை போடுறதை இங்கே தான் போடுவாங்க.
அம்மன் மாதிரி இருக்கு.
அம்மனே தாங்க, முத்துமாரி அம்மன்.
இதுவும் உங்களுடைய குலதெய்வத்துல.
ஆமாங்க, இதுவும் குலதெய்வம் தான். வருஷத்தில் இருக்கோம், நோம்பு சாட்டுவோம்.
ம்.
ஊருக்குள்ளே யாராவது இறந்தா அது தீட்டுன்னு நாங்கள் சாமி சாட்ட மாட்டோம். இதுக்கு ஒரு பூசாரின்னு ஒருத்தர் பூசாரி இருக்கிறாங்க.
ம். ம். அவங்க வந்து பூஜைகள் பண்ணுவாங்க.
அவங்க பூஜை பண்ணுவாங்க.
டெய்லி பண்ணுவீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை வார வாரம் பண்ணுவாங்க.
இவர் வந்து சின்னராயனுடைய பையன், ராசாத்தியுடைய தம்பி. இவர் வந்து மெயின் இப்போ வந்து வார்டு நம்பர் ஆன பிறகு சில வீடுகள்லாம் கட்டுறதுக்கும் இல்லை சில உதவியெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த மக்களோட மக்களாக இருந்து கொஞ்சம் செஞ்சு உதவி பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு என்ன நடந்ததுங்க? ஏன்னா நிறைய பேர் அடிச்சாங்க ஆண்களை அப்படின்னாங்க.
ஆமாங்க. ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ அதுல நீங்களும் அடிபட்டவர்ல ஒருத்தருங்களா?
ஆமாம், ஆமாம், ஆமாங்க, ஆமாம். நம்மளுக்கு ஒரு 17, 18 வயசு. ஆமாங்க. இந்த மாதிரி கொண்டு போய் அங்கே கொண்டு விட்டு போட்டு அப்புறம் ரெண்டாவது அங்கே நீ கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அங்கே இருந்துட்டுங்க எல்லா பாத்திரம், மைதா மாவு, அது ஆளும் பாலும் இல்லை. போலீஸ்காரர் நீங்கள் மாற்றி சொல்லுனாங்க, நான் வேணான்ட்டேனுங்க.
அது வந்து முத்துசாமிட்டானுங்க.
ஓ, அப்படி சொல்லியிருக்காங்க.
அதிரடிப்படையை அப்போ சொன்னாங்க, கொஞ்சம் இது பண்ணி சொல்லுன்னு. அப்போவே அந்த அம்மா தீர்ப்பு கொடுத்தது. ஏனுங்க.
இந்த ஆறு வந்து இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் கேரளா ஃபாரஸ்ட் ஏரியா, இந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் தமிழ்நாடு. வாச்சாத்தி நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் வீரப்பன் என்ன பண்ணுறாரு, இந்த மலைவாழ் மக்களை பார்க்கறதுக்காக வேண்டி நம்மளால் பாதிச்சிருக்காங்க இந்த ஜனங்க அப்படின்னு இந்த ஜனங்க பார்க்கணும்னு சொல்லி இங்கே இந்த இடத்துக்கு வராரு. வந்தவர் ஐயப்பனை சந்திக்கிறாரு. ஐயப்பனை சந்தித்து ரேஷன்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறாரு. அந்த சாலையில் வந்து வீரப்பன் தங்கியிருந்தாக ஐயப்பன் வந்து சொன்னாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அவங்க சம்சாரம் என்கிட்ட சொல்லிச்சு.
ஆமாங்க.
அவங்க சம்சாரம் சொல்லி ஐயப்பன் சொன்னாப்புல.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஐயப்பனும் ஐயப்பன் சம்சாரம் ஒரு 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 வருஷம் கழிச்சு இறந்துட்டாங்க.
ம்.
இறந்த பிறகு அதுக்கப்புறம் அவங்க நிவாரண நிதி அரசாங்கம் ஒரு 10,000 கொடுத்ததாக அவங்க தங்கச்சி என்கிட்ட சொல்லிச்சு.
ஆ.
நம்ம அங்க போகும்போது வீரப்பனை பாத்தீங்கன்னா அவங்க யாருமே தெரியல சின்னாம்பதியில. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு போயிருக்காரு.
ஆமாம்.
ரேஷன் இங்க இருந்து தான் ஐயப்பன் கிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டு வான்னு சொல்லி தான் இங்க வெயிட் பண்ணியிருந்திருக்காரு.
ஆமாங்க.
அன்னி என்ன நடந்ததுங்க அன்னைக்கு?
ஆமாம். என்ன நடந்ததுன்னா எங்களுக்கும் தெரியாமல் இதே வீடு தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வீட்டு விளக்க பார்த்துட்டு இந்த ஆற்று புதருக்குள்ள உட்காந்துருந்துட்டு, சரி அந்த வீட்டுக்கு போகலாம், அவங்க என்ன பாவம் போய் பார்க்கல அப்படின்னு வந்தவங்க எங்கள் வீட்டுக்கு இங்கே வந்து, சரி இங்கே போகக்கூடாது, மேற்கொரு வீடு தெரியுது, அந்த வீட்டுக்கு போகலாங்க. வீடில் காடெல்லாம் காடு ஓட்டி விவசாயம் பண்ணி கடல போட்டிருந்தாங்க. கடலக்காட்டுக்குள்ளே காவசாலை போட்டு கட்டியிருந்தாங்க, ஓலை போட்டு. அதில் அவங்க இருந்தாங்க காவல். அப்போ இவைய சரி இந்த வீட்டுக்கு போக வேண்டாம், அங்கேயே போய்க்கலாம் அப்படின்னு அவங்க ஐயப்பனும் கமலாலும் அவங்க வீட்டுக்கு போய் அங்கே உட்காந்து சரின்னு அவங்க
யாருக்கு வந்தது?
ம்.
வீரப்பன்.
வீரப்பன்
வீரப்பன்.
ம்.
அவங்க போய் உட்காந்துட்டு அந்த கோட்டில் தான் இருந்தாங்களாமாங்க.
ம்.
அப்புறம் ஆளுகளை பூரா தான் போய் அந்த சாலைக்கு போயிருக்காங்க. அவைய கூட வந்தவைய ஒரு 9 ஆள். அவைய தான் இந்த எங்கள் கமலா தான் பேசினேன், ஐயப்பனோட சம்சாரம்.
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 ஆமாம். அப்புறம் என்னாச்சு, அவங்க ஒரு கோட்டில் இருந்துட்டாங்களா. அப்புறம் இவைய எல்லோரும் போய் தண்ணி கேட்டாங்களாமாங்க. ஆளுகளெல்லாம் போய் தண்ணி, சரி தண்ணி வாங்கிட்டு வாங்கன்ட்டு வீரப்பன் அங்கே இருந்தாங்களாமாங்க. அப்புறம் தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க வாங்கி தண்ணியை குடிச்சிட்டு, சரி நாங்கள் இந்த மாதிரி வந்திருக்கோம், நீங்கள் யாருக்கிட்ட சொல்ல வேண்டாம், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் இந்த காட்டுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி 3000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி இதே இடத்துக்கு வாங்க, நாங்கள் வாங்கிட்டு வரோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அவங்களும் இங்கே நின்றுட்டாங்க. ஏசையவா கூப்பிட்டாங்க. அப்புறம் அவங்க வர்றதுக்குள்ளாக இங்கே தான் இருக்கிறாங்கன்னா அங்கே இருந்த வீரப்பா கண்டுட்டாங்களாமா.
ம். பார்த்துட்டாங்க.
அவங்க பார்த்துட்டாங்க. ஆளுகளை கூப்பிட்றாங்களாமா. ஒரு விசில் அடிச்சு எல்லோரும் வந்துடுங்க, நம்மளுக்கு ஆபத்து வந்துருச்சு, இங்கே உட்காரவே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், அரிசி வேண்டாம், பருப்பு வேண்டாம், இப்போ தான் போயிடல. ஆளுகளை கூப்பிட்டு இந்த காட்டுக்குள்ளே போனது தான் வீரப்பன்.
வீரப்பன் இறந்து கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆக போகுது. இந்த சின்னாம்பதி சம்பவம் நடந்து 31 வருடம் ஆகுது. ஸோ அவங்களோட நினைவுகள்ல இன்னும் அது வந்து ஒரு மாறாத வடு மாதிரி தான் இருக்கு. ஆனால் நிறைய மாற்றங்கள் அதுக்கப்புறம் நடந்திருக்கு. இன்னும் இன்னும் இந்த மக்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வரணும். பதிவை இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.